கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் போச்சம்பள்ளிஒன்றியம் குள்ளம்பட்டி ஊராட்சியில் திமுக சார்பில் மக்கள் சபை கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் வி. சாந்தமூர்த்தி தலைமையில் முன்னாள் MP EG. Sukavanam முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாநில விவசாய அணி துணைத் தலைவர் தொழிலதிபர் மதியழகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். புளியம்பட்டி கவுன்சிலர் சுகுணா ராஜா, கிளை செயலாளர் மதிக்குமரன், மாவட்ட கவுன்சிலர் பழனி சங்கர், ஊராட்சி செயலாளர் சின்னசாமி, சந்தம்பட்டி முன்னாள் தலைவர் சரவணன் நேதாஜி, காளிசன், கிளை செயலாளர் வேலு, மாவட்ட விவசாய அணி தலைவர் சக்கரவர்த்தி, போச்சம்பள்ளி IT link Gautham உடன் சுமார் 500க்கும் மேற்பட்ட திமுகவினர், ஏராளமான பெண்கள் அதிமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று கையெழுத்திட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. போச்சம்பள்ளி செய்தியாளர் சிவலிங்கம். நன்றி.